ஸ்டாலின் அவர்கள எதிர்கட்சி தலைவர் ஸ்டாலின் அவர்களே இருந்திருக்கணும் ஆனா அதை முதல்வரை மாற்று எதிர்கட்சி தலைவர் ஸ்டாலின் அவர்களாக இருந்திருந்தா

இவங்க எதிர்கட்சியில இருந்து ரெண்டு ஜிபிஎஸ் நீங்க எலிஜிபிளே நீங்க வாங்க உங்களுக்கு நான் போட்டிருந்தால பாருங்க கணக்கு கொடுத்திருப்பாரு நம்ம அதை வாங்கிட்டு அந்த போய் அரச உட்கார வச்சுக்கணும் இப்ப பண்ண தப்பு இப்ப ஒண்ணும் ஒருவேளை நம்மளுடைய அறிக்கைகள் எல்லாம் நல்லபடியா இருக்கும் இன்னைக்கு நம்மள சந்திச்சிருப்பாரு ஸ்டாலின் அவர்கள் நான் இருக்கேன் சொல்லி இல்லையா அதோட கொடுமை என்னடா காலையில ஆட்டி வச்சுட்டு வந்த மாவு வேலை குளிக்கல நான் என்ன